வணக்கம். 10/2/2025 பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை 28ஆம் தேதி. சூரிய உதயம் 6:35. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் கேட்டை மூலம். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரைக்கும், மாலை 4:30லேருந்து 5:30 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை 1:30லேருந்து 2:30 வரைக்கும், மாலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும். ராகு காலம் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும். யமகண்டம் 10:30லேருந்து 12 மணி வரைக்கும். ராசி பலன்: மேசம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பிரீதி, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி உதவி, துலாம் பெருமை, விருச்சிகம் நற்சொல், தனுசு சோதனை, மகரம் நேர்மை, கும்பம் உயர்வு, மீனம் பணிவு. உங்களுக்கு முக்கியமான வேலைக்கு போகும்போது உங்களுக்கு இஷ்டமான கடவுளை வேண்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.